நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கரணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது சகுனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்ணத்தினுடைய கரணநாதன் யாரு, இதில் இருக்கக்கூடிய அதிதேவதையான கிரகம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சகுனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்ணத்தினுடைய அதிதேவதை கிரகமாக இருக்கக்கூடியது சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு தொடர்ச்சியாக சிவ வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துட்டு வரலாம். இதில் இந்த சகுனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்ணத்திற்குன்னு சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யமதர்ம ராஜாவினுடைய வழிபாடு அப்படிங்கிறத யமகண்ட நேரங்களில் எடுத்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் யமகண்ட நேரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குமே விநாயகர் வழிபாடை செய்துட்டு வர்றது அப்படிங்கிறதும் வெகு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரியான வழிபாடுகளை தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். 100% காரிய வெற்றி அப்படிங்கிறதும் கிடைக்கும். இதில் நிறைய பேருக்கு வந்து ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கே வந்து லக்னம் அப்படிங்கிறதும் கரணநாதனுடைய வழிபாடு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை அனலைஸ் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ணநாதன் யார் அப்படின்னு பார்த்து அதற்குரிய வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் 100% வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். நன்றி.